அன்பான ஆன்மீக நேயர்களே, இன்னைக்கு நாம கேட்க போறது உலக மாயைகளை நமக்கு தெளிவா உணர்த்தி தன்னோட வாழ்க்கையையே ஒரு பாடமா காட்டின பட்டினத்தார் சுவாமிகளோட ஞான பொக்கிஷமான கோயில் திரு அகவல் பாடல். இது வெறும் பாடல் தொகுப்பு இல்ல, நம்மளோட ஆன்மீக பயணத்துக்கான ஒரு ஒளி விளக்கு. வாங்க, பட்டினத்தாரோட ஞான பாதையில மெதுவா பயணிக்கலாம். பாடல் ஆரம்பம். பாடல் 1. நினைமின் மனனே, நினைமின் மனனே சிவபெருமானை செம்பொனம் பலவனை நினைமின் மனனே, நினைமின் மனனே. அலகை தேரின் அலமருகாலின் உலகப்பொய் வாழ்க்கையை உடலை ஓம்பற்க. பாடல் 2. பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் உணர்ந்தன மறக்கும் மறந்தன உணரும் புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும். பாடல் 3. அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம் உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும் பிறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் கொன்றனை அனைத்தும் அனைத்து நினைக்கொன்றன. பாடல் 4. தின்றனை அனைத்தும் அனைத்து நினைக்கொன்றன பெற்றனை அனைத்தும் அனைத்து நினை பெற்றன ஓம்பினை அனைத்தும் அனைத்து நினை ஓம்பின செல்வத்து களித்தனை தரித்திரத்து அழுங்கினை சுவர்க்கத்து இருந்தனை நரகில் கிடந்தனை. பாடல் 5. இன்பமும் துன்பமும் இருநிலத்து அருந்தினை ஒன்றொன்று ஒழியாது உற்றனை அன்றியும் புற்புதக் குரம்பை துச்சில் ஒதுக்கிடம் என்ன நின்றியங்கும் இருவினை கூட்டைக் கல்லினும் வலிதாகக் கருதினை இதனுள். பாடல் 6. பீளையும் நீரும் புறப்படும் ஒரு பொறி மீளும் குறும்பி வெளிப்படும் ஒரு பொறி சளியும் நீரும் தவழும் ஒரு பொறி உமிழ்நீர் கோழை ஒழுகும் ஒரு பொறி வளியும் மலமும் வழங்கும் ஒரு வழி. பாடல் 7. சலமும் சீயும் சரியும் ஒரு வழி உள்ளுறத் தொடங்கி வெளிப்பட நாறும் சட்டகம் முடிவில் சுட்டெலும் பாகும் உடலுறு வாழ்க்கையை உள்ளுறத் தேர்ந்து கடிமலர்க் கொன்றைச் சடைமுடிக் கடவுளை. பாடல் 8. ஒழிவருஞ் சிவபெரும் போக இன்பத்தை நிலுலெனக் கடவா நீர்மையொடு பொருந்தி எனதற நினைவற இருவினை மலமற வரவொடு செலவற மருளற இருளற இரவொடு பகலற இகபரம் அற இருளற இரவொடு பகலற இகபரம் அற ஒரு. பாடல் 9. முதல்வனை தில்லையுள் முனைத்தெழுஞ் சோதியை அம்பலத் தரசனை ஆனந்தக் கூத்தனை நெருப்பினில் அரக்கென நெக்குநெக் குறுகித் திருச்சிற் ரம்பலத்து ஒளிருஞ் சீவனை நினைமின் மனனே, நினைமின் மனனே. பாடல் 10. சிவபெருமானை செம் பொனம்பலவனை நினைமின் மனனே, நினைமின் மனனே. பாடல் 11. காதிலாங் கேட்டுக் கருத்திலாங் கொளினும் ஓதுவார் கேட்பார் உய்வது திண்ணம் பேதையே நுள்ளம் பிழைத்தன பொறுத்திட்டு ஆதியே அம்பலத் தாடும் பொருளே. பாடல் 12. நின்னை மறந்தால் நினைவில்லை எனக்கு என்னை மறந்தால் உனக்கென் குறையுண்டாம் பொன்னென் சிலம்பொலி கேட்டிலேன் போற்றி என்னெஞ்ச மேயும் இறைவனே போற்றி. பாடல் 13.
சித்தந்தெளிந்த சிவயோகியார் தம்மை மறந்த சமாதியிருப்பார் எத்தனையோ கோடி இறந்தனர் பிறந்தனர் அத்தனை பேர்க்கும் அரும்பொருள் நீயே. பாடல் 14. தாயிற் சிறந்த தயாவான தந்தை நீயே எனக்கு துணைவரு நீயே. சேயை கடிந்தாலும் செவ்வனே பார்த்திடும் தாய்போல் எனைக்காத் தருள்வது நீயே. பாடல் 15. கல்லாய் மரமாய்க் கனிந்த புல்லாகிப் பல்லாய்ப் புழுவாய்ப் பறவையாய்ப் பாம்பாய் எல்லாப் பிறப்பும் எடுத்தவன் தன்னை ஆண்டுகொண் டருள அது நின தியல்வே. பாடல் 16. வெந்து பொடியாகி விழுந்தபின் என்னை எந்தப் பிறப்பில் எடுப்பாய் ஐயா? அந்த பிறப்பில் அடியனாய் ஆளும் அருள் நீ தந்தால் அது போதும் ஐயா. பாடல் 17. காதற்ற ஊசியும் வாராது காணுங் கடைவழிக்கு யான் போகும்போது யாதொன்றுங் கொண்டு போகேன் கண்டாய் என் தனிவழிக்கு துணைநீயே போற்றி. பாடல் 18. உற்றார் பெற்றார் என்று ஒருவருமில்லை சுற்றத்தார் என்று சொல்லவுமில்லை பிள்ளை களென்றும் பேரன்மா ரென்றும் எள்ளத்தனையும் எனக்கில்லை ஈசா. பாடல் 19. கைப்பொருள் எல்லாம் கவர்ந்து போனாலும் கற்புடையாள் தன்னை கடிந்திட்டாலும் மற்றொரு துணை நினை யாதென் மனத்தை நித்தமும் நின்தாள் நினைக்க அருள்வாய். பாடல் 20. வேண்டேன் செல்வம் வேண்டேன் பொன்னுடல் வேண்டேன் இவ்வுலகில் யாரும் புகழ வேண்டும் நின் கருணை வேண்டும் நின் பாதம் அதுதான் எனக்கு ஆனந்தமையா. பாடல் 21. ஞாயிற் கடைப்பட்ட நல்லறிவில்லா சேயைப்போல் நானும் உனை தொழுதேத்திப் பாயிற் கிடந்து பரிந்துருகும் என்னை நீயே தடுத்தாட்கொள்ள வேண்டும் ஐயா. பாடல் 22. பொல்லாத உலகப் புழுதியில் வீழ்ந்து எல்லா விதத்தாலும் இளைத்தவன் தன்னை நல்லோர் வாழும் நல்ல உலகினில் எல்லோரும் காண இருக்க அருள்வாய். பாடல் 23. கற்றறியாதவன் கருத்தறியாதவன் சொற்றறியாதவன் தொழும்புக்கறியாதவன் எற்றுக் இலாதவன் தன்னை ஆண்ட நின் பெருங்கருணை என்னென்பேன் ஐயா. பாடல் 24. கல்லுக்குள் ஃப்ளேயும் கனியுண்டு பண்ணும் வல்லபம் உனக்கல்லால் யார்க்குண்டு சொல்லாய். எல்லா உயிர்க்கும் இரங்கும் நின் கருணை எந்தனக்கில்லையோ வெந்தழ லானேன். பாடல் 25. குண்டோ தரன்போல் குவிந்த மலத்தை உண்டோ டியன்பசியை ஆற்றுவேன் ஐயா. பண்டோலை காட்டிப் பரிந்துநீ என்னை ஆண்டுகொண்டருள அதுபோதும் ஐயா. பாடல் 26. சட்டை யறுத்துத் தரித்திரமாக்கிவிட்டு விடுதிகா ணாதே ஐயா கட்டைக்குடிலில் கதியற்று விழினும் உன்னையல்லால் ஒருவரை நினையேன். பாடல் 27. வெள்ளைச் சிறுகாக்கை என் வீட்டில் வந்து கொள்ளை கொண்டோடிப் போனாற் கூவிக் கெட்டேன் விழுந்தேன் என்று அலறிடும் என்னை நீயே தடுத்தாட்கொள்ள வேண்டுமையா. பாடல் 28. பொறிவாயில் ஐந்துக்கும் பொல்லாத காமப்புழுக்கள் நுழைந்து புலம்பும் என் உள்ளம் அறிவான தெய்வமே அந்த புழுக்களை அறுத்து வெளியேற்றி ஆண்டருள்வாயே. பாடல் 29. காமக் கடலில் கவலைப் புனையிலேறி மாமோக மென்னும் சுழலிலே சுழன்று ஆவாவென் றலறி அழுங்குமென் தன்னை நீயே தடுத்தாட்கொள்ள வேண்டுமையா. பாடல் 30. கள்ள மனம் கபட உடம்பும் கள்வன் குடியும் கவலைப் புழுவும் எள்முனை யளவும் எனக்குள் ளிருக்கில் உன்னையெங்ஙனம் நினைப்பேன் ஐயா. பாடல் 31.
கல்லான நெஞ்சங் கசிந்தாலொழிய பொல்லாத தீவினை போகாது காணும் நல்லார் மனம்போல் நைந்துருகும் உள்ளம் எனக் கருள்வாயே எம்பிரானே. பாடல் 32. சுற்றமும் நட்பும் துறந்தாலொழிய மற்றொரு பற்று வராது மனதுக்கு உற்ற துணை நீ ஒருவனே என்று உள்ளத்தில் என்றும் உணர்த்த அருள்வாய். பாடல் 33. ஆசை எனும் பெருங்காட்டில் அலைந்து மோசம் போனேனை முத்தி யடைவிக்கும் தேவனே நின் திருவருள் இல்லையேல் பாவி நான் எப்படி பிழைப்பேன் ஐயா. பாடல் 34. காதற்ற ஊசியும் வாராது காணுங் கடைவழிக்கு யான் போகும்போது யாதொன்றும் கொண்டு போகேன் கண்டாய் என் தனிவழிக்கு துணை நீயே போற்றி. பாடல் 35. நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானை செம்பொனம் பலவனை நினைமின் மனனே நினைமின் மனனே. பாடல் 36. ஆதியே அம்பலத்தாடும் பொருளே போற்றி போற்றி புண்ணியமூர்த்தி போற்றி போற்றி போத சொரூபி போற்றி போற்றி பேரின்ப நாதா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களே, பட்டினத்தார் சுவாமிகளோட இந்த கோயில் திரு அகவல் பாடல் மொத்தம் 36 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலையும் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த ஞான வரிகள் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புறேன். இந்த பாடல்கள்ல பட்டினத்தார் உலக வாழ்க்கையோட நிலையாமைய ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. பொருள், புகழ், உடல் எல்லாமே மாயேன்னு உணர்த்துறாரு. பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம உடல் அசுத்தமானது, நிலையற்றது. இதுல பற்று வைக்காம நிலையான சிவபெருமான மனசார நினைக்க சொல்றாரு. சிவபெருமான் பொன்னம்பலத்துல ஆனந்த நடனம் ஆடுறாரு. அவரை நினைச்சா நம்மளோட கர்ம வினைகள் நீங்கும், பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைக்கும். நான் என்னோடதுன்னு நினைக்கிற அகங்காரத்தை விடணும். இறைவன் தான் நமக்கு எல்லாமுமா இருக்காரு. தாயை விட கருணை உள்ள தந்தை மாதிரி நம்மள பாத்துப்பாரு. நம்மளோட ஆசைகள் தான் நம்மள இந்த உலகத்துல கட்டி போடுது. அதனால செல்வம், பொன்னுடல், உலக புகழ் இதுலெல்லாம் ஆசை வைக்க கூடாது. இறைவனோட கருணையும் அவரோட பாதமும் தான் நமக்கு உண்மையான ஆனந்தத்தை கொடுக்கும். நம்மளோட கள்ள மனம், கபட உடம்பு, கவலைகள் இதுல இருந்து விடுபட்டு கல்லான நெஞ்சையும் உருக்கி நல்ல மனசோட இறைவனை நினைக்கணும். சுற்றம் நட்புன்னு எல்லாரையும் விட்டுட்டு இறைவன் ஒருத்தரை மட்டும் உறுதுணையா நினைக்கணும். ஆசைங்கிற பெரிய காட்டுல அலைஞ்சு மோசம் போன நம்மள முக்தி அடைய வைக்கிறது இறைவனோட திருவருள் மட்டும்தான். கடைசியா இந்த உலகத்திலிருந்து போகும்போது காதற்ற ஊசி கூட நம்ம கூட வராது. அதனால இறைவன் ஒருத்தர் தான் நமக்கு துணையா இருப்பாருன்னு பட்டினத்தார் இந்த பாடல்கள்ல ரொம்ப அழகா சொல்றாரு. சுருக்கமா சொன்னா இந்த 36 பாடல்களும் உலகப்பற்ற விட்டுட்டு நிலையான இறைவனை நினைச்சு முக்தி அடையிற வழியை நமக்கு காட்டுது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி.